இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, விருதுநகர், திருநெல்வேலி ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. மானாவாரி மற்றும் பாசன பயிர்களுக்கு அதிகாலையில் மருந்து தெளிக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். மேகமூட்டம் காரணமாக நெல் மற்றும் உளுந்தில் நோய் மற்றும் பூச்சி தாக்கத்திற்கு வாய்ப்புள்ள காரணத்தால் அன்றாடம் பயிர்களை பார்வையிட்டு தக்க நடவடிக்கை மேற்கொள்ளவும். உளுந்திற்கு பாசனம் செய்யுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். மேகமூட்டமான வானிலை காரணமாக பூச்சி மற்றும் நோய் தாக்குவதற்கு வாய்ப்பு. எனவே விவசாயிகள் பயிரை தொடர்ந்து கண்காணிக்கவும் பயிர் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். மக்காச்சோளத்தில் அதிகமான காற்றினால் பயிர் சேதமடையலாம். அதலால் விவசாயிகள் பயிர் சேதமடைவதை தடுக்க செடிக்கு மண் அணைக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். மற்றும் நோய் மற்றும் பூச்சி தாக்கத்திற்கு வாய்ப்புள்ள காரணத்தால் அன்றாடம் பயிர்களை பார்வையிட்டு தக்க நடவடிக்கை மேற்கொள்ளவும். வாழைக்கு மண் அணைத்தல் மற்றும் முட்டு கொடுத்தல் ஆகியவற்றை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். வாழையை சுற்றிலும் கிழக்கு மேற்கு திசையில் அகத்தி போன்ற காற்று தடுப்பு மரங்களை வளர்க்கவும். இதனால் அதிக காற்று மழையினால் வாழை சேதமடைவதை தவிர்க்கலாம்.